இந்த அலங்கத்தை இவர்கள் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய கூக்குரல் உண்டாகிறது. என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலம் இல்லாதவர்கள் உணவுக்காக கடன் வாங்குகிறார்கள். அடுத்து பாத்தீங்கன்னா, அப்பொழுது ஒரு பஞ்சமும் வந்திருக்கிறது. அந்த பஞ்சத்துக்காக பணக்காரர்களாய் இருக்கிற ஒரு சிலரிடத்துல நிலத்தை அடமானம் வைத்து இவங்க கடனாளியாய் மாறி இருக்கிறார்கள். சிலர் என்ன பண்றாங்க, ராஜாவுக்கு கப்பம் கட்டுவதற்காக, வரி செலுத்துவதற்காக சொத்துக்களை விற்று கடனாளியாய் மாறி இருக்கிறார்கள், அடமானம் வைத்து. சரிங்களா? பணக்காரர்கள் இதை சாக்காக பயன்படுத்தி பலரை அடிமை கொண்டு விட்டார்கள். இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா இது நியாயமானது தானே, சாப்பாடு இல்ல பிரச்சனைனா நிலத்தை அடமானம் வைக்குதல், இதுல என்ன அநியாயம் வரப்போகிறது அப்படின்னு கேட்டா, இவங்க யாரிடத்துல நிலத்தை அடமானம் வைக்கிறார்கள்னு கேட்டீங்கன்னா, சொந்த சகோதரர்கள் தான், இஸ்ரவேலர்கள் எல்லாருமே அடிமைத்தனத்திலிருந்து வந்தவர்கள் தான். இதை உதாரணமா பார்த்தா, அடிமைகளாக இருந்த வந்தவர்கள் தங்கள் சொந்த சகோதரர்களை அடிமை கொண்டிருக்கின்றனர். உண்மையை சொல்ல போனா இன்னுமே அவங்க விடுதலை ஆகல. இவர்கள் தாங்கள் ராஜாவுக்கு கப்பம் கட்டித்தான் ஆக வேண்டும். மேதியா பெர்சியா அந்த நாட்டுக்கு இவர்கள் இன்னும் இப்படித்தான் இருக்கிறாங்க, அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் தங்களுடைய சகோதரர்களை இந்த இடத்துல அவங்க அவங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களா இருக்கிறார்கள். சரி, இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது? நெகேமியா சில ஆலோசனைகளை தருகிறார். ஆறாவது வசனத்துல அவர் கோபம் கொண்டு அப்படின்னு வாசிக்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுகிறார்? ஆலோசனை பண்ணுகிறார். என்ன செய்யறாருன்னு பாருங்களேன். ஏழாம் வசனம் வாசிங்க,
என் மனதிலே ஆலோசனை பண்ணி பிற்பாடு பிரபுக்களையும் அதிகாரிகளையும் கடிந்து கொண்டு, நீங்கள் அவரவர் தங்கள் சகோதரர் மேல் ஏன் வட்டி சுமத்துகிறீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு விரோதமாக ஒரு பெரிய சபையை கூடிவர செய்து அவர்களை நோக்கி, புறஜாதியாருக்கு விற்கப்பட்ட யூதராகிய எங்கள் சகோதரரை நாங்கள் எங்கள் சக்திக்கு தக்கதாய் மீட்டிருக்கையில் நீங்கள் திரும்ப உங்கள் சகோதரரை விற்கலாமா? இவர்கள் நமக்கு விலைப்பட்டு போகலாமா என்றேன். அப்பொழுது அவர்கள் மறு உத்தரவு சொல்ல இடமில்லாமல் மௌனமாயிருந்தார்கள். பின்னும் நான் அவர்களை நோக்கி, நீங்கள் செய்கிற காரியம் நல்லதல்ல. நம்முடைய பகைஞராகிய புறஜாதியார் நிந்திக்கிறது நிமித்தம் நீங்கள் நம்முடைய தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டாமா?
நல்லா கவனிங்க. இப்ப இவர் நல்ல ஒரு முக்கியமான வார்த்தையை பயன்படுத்துகிறார். நீங்க வட்டிக்கு இதை செய்திருக்கலாமா? கடனா கொடுங்க, தப்பு இல்லை, அவங்க எப்ப வேண்டுமானாலும் திரும்ப செலுத்த முடியும். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? வட்டிக்கு வேற நீங்க அதை செயல்முறைப்படுத்துகிறீர்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா அவங்கனால வட்டியை செலுத்த முடியாம அது பயங்கரமான இன்னைக்கு இருக்கிற கந்து வட்டி மாதிரி பெரிய பிரச்சனைக்குள் செல்லுகிறது. ஆண்டவர் சொந்த சகோதரனிடத்துல என்ன செய்யக்கூடாதுன்னு இருக்கிறாரு, வட்டி வாங்கக்கூடாதுன்னு சொல்லுகிறார். ஆனா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நெகேமியா இன்னொரு ஒரு விஷயத்தை அங்கு தெளிவுபடுத்த விரும்புகிறார். நார்மலா இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த சம்பவம் நடக்கல. நல்ல தேசத்துல பிரச்சனை இல்லை, ராஜா இருக்கிறாரு, நல்ல விதைப்பு இருக்கிறது, எல்லாம் இருக்கு. அந்த சமயத்துல போய் யாராவது கடன் வாங்கி அதை செலுத்தாமல் போய்விட்டால் யாரும் போய் அதெல்லாம் நீ வந்து பரவாயில்லப்பா விட்டுரு அப்படின்னு கூட சொல்ல வாய்ப்பு இல்லை. ஆனா இப்ப இருக்கிற நிலைமை அது அல்ல. இப்ப ஏற்கனவே இவர்கள் மிகப்பெரிய பிரச்சனை அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. இவங்களுடைய வேலையை அலங்கத்தை கட்டுதல், அதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய மிக முக்கிய நோக்கம். எல்லாரும் சேர்ந்து செயல்பட வேண்டும். ஒரு தலைவனுக்கு இருக்கிற நோக்கம் என்ன? ஒரு முக்கியமான வேலை அங்கு நடக்கப்பட வேண்டும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அந்த முக்கிய வேலையை விட்டுவிட்டு இவங்களுக்குள்ள பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதைத்தான் அவர் சுட்டி காண்பிக்கிறார். இது எப்படி சரியாகும்? நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு புறம் மதஸ்தர்களிடத்துல விற்கப்பட்ட சகோதரர்களை நம்ம திராணிக்கத்தக்கதா நாம மீட்டு கொண்டிருக்கும் பொழுது நீங்க உள்ளுக்குள்ளே இப்படி செய்து கொண்டிருக்கலாமா? அங்க ஒரு முக்கியமான வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதுதான் ரொம்ப யோசிக்க வேண்டிய வார்த்தை. என்ன வார்த்தை அப்படின்னா ஒன்பதாவது வசனம் பாருங்க. பின்னும் நான் அவர்களை நோக்கி, நீங்க செய்யற காரியம் நல்லதல்ல. ஏன்? நம்முடைய பகைஞராகிய புறஜாதியார் நிந்திக்கிறதின் நிமித்தம் நீங்கள் நம்முடைய தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டாமா? நம்மளை சுத்தி இவங்க எல்லாம் நாசமாய் போய்விட மாட்டார்களா, அழிந்து போய்விட மாட்டார்களா அப்படின்னு ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டு தேடி கொண்டிருக்கிறது. இவங்க அலங்கத்தை கட்டினால் ஒரு சின்ன ஒரு நரி ஏறுனா விழுந்துரும், அணில் போனா சாஞ்சிருங்கிற மாதிரி அவர்கள் கிண்டல் செய்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்க அவங்களுக்காக, புறமதஸ்தர்கள் நம்மை பார்த்து நிந்திப்பார்கள் என்பதற்காகவாவது நீங்கள் தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டாமா என்ற ஒரு கேள்வியை வைக்கிறார். இந்த கேள்வி எப்பொழுதுமே நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். மற்ற சகோதரர்கள், அதாவது கர்த்தரை அறியாத பிள்ளைகள் நம்மை பார்த்து குற்றம் சுமத்தும்படி நாம நடக்கக்கூடாது. அது தேவனுக்கு ஒரு அவகீர்த்தியை உண்டு பண்ணும். ஒருவேளை மற்ற சகோதரர் நம்மை பார்த்து குற்றம் சுமத்துகிறார்கள் என்று சொன்னால், வேதமே சொல்லுகிறது சில விஷயத்துல அவங்க குற்றம் சாட்டுவார்கள். எந்த விஷயத்துல குற்றம் சாட்டலாம்? அது அனுமதி அளிக்கப்பட்ட குற்றச்சாட்டு. நீங்க மதம் மாத்துறீங்க, நீங்க எங்க குலதெய்வத்தை கும்பிடாம ஒரு வெளிநாட்டு கடவுளை என்ன செஞ்சிட்டீங்க, வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். இப்படி உங்களை பார்த்து யாராவது குற்றம் சுமத்தினால் நீங்க அதுக்காக என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அந்த குற்றச்சாட்டு நல்லது. ஆனால் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொன்னா, உங்க வாழ்க்கை சரியில்லை, நீங்க ரொம்ப இந்த நாட்டுக்கு இடரலா இருக்கிறீங்க, உங்களால பல பேர் கெட்டு போறாங்க, பிரச்சனையா இருக்கிறது, நீங்கள் உடை உடுத்துகிறது எங்க கலாச்சாரத்துக்கு சரியில்லை, இந்த தமிழ் கலாச்சாரம் இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், எங்களெல்லாம் பாருங்க எவ்வளவு டீசெண்டா நாங்க போயிட்டு இருக்கிறோம், ஏன் நீங்க இப்படி உடை உடுத்தி கொண்டு இருக்கிறீர்கள் என்று அவர்கள் என்னை பார்த்து கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? இஸ்லாமியர்களை பார்த்து நீங்கள் உடை தவறாய் உடுத்துகிறீர்கள் என்று கேட்பதில்லை. கிறிஸ்தவர்களை பார்த்து கேட்கிறார்களா அப்படின்னு கேட்டா அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். கேட்கிறாங்களா? சரி, ஓகே, எனக்கு தெரியல, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறது. சென்னை போன்ற இடங்கள்ல எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இஷ்டம் போல உடை உடுத்தி கொள்ளுகிறார்கள். கொஞ்சம் பெரிய பெங்களூர், கொஞ்சம் முக்கியமான மும்பை போன்ற இடங்கள்ல. ஆனா அதுல மற்றவர்கள், வேறு மார்க்கத்தை சார்ந்தவர்கள், வேறு மதத்தை சார்ந்தவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து யாராவது ஏதாவது ஒன்றை சொல்லும் அளவுக்கு நீங்களும் நானும் நடக்கக்கூடாது. ஆபிரகாம்னு பேர் வச்சுக்கிட்டு, டேவிட்னு பேர் வச்சுக்கிட்டு, டேவிட் எங்க டாஸ்மாக்ல, இந்த மாதிரியான ஒரு பெயரை நாம் வைக்கும் பொழுது ரொம்ப வேதனையா இருக்கிறது. இந்த ஸ்கூல்ல நடந்த மிகப்பெரிய பிரச்சனை கிருஷ்ணகிரியில நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாரையும் கொண்டு போய் இப்ப ஜெயிலுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட அந்த விக்டிம், அந்த பிள்ளை போய் முதல்ல அந்த பிரச்சனையை சொன்னதே தன்னுடைய கிளாஸ் டீச்சர்கிட்ட. அந்த டீச்சர் பேர் ஜெனிஃபர். இதை கேட்கும் பொழுது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஒரு கிறிஸ்டியனா இருந்துகிட்டு இப்படி செய்திருக்கிறார்களே என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. பாத்தீங்களா? நாமும் உலகத்தாரை போல மாறிக்கொண்டிருக்கிறோம். புற மதஸ்தர்கள் நமக்கென்று ஒரு மதிப்பையும் மரியாதையையும் ஒரு காலத்திலே வைத்துக் கொண்டிருந்தார்கள். நாம் அதை இழந்து விட்டு இருக்கிறோம். இன்றைக்கு சபையில சினிமா பாடலை பாடுகிறோம். புற மதஸ்தர்கள் பார்க்கிறார்கள், அவங்களே நம்மை தப்பாய் பேசுகிறார்கள். அவர்கள் நிந்திக்கிறது நிமித்தமாவது நீங்கள் பயந்து நடக்க வேண்டாமா? இன்றைய காலகட்டத்தில் இது நடந்து கொண்டிருக்கிறது. பணம் பணம் என்கிற பிரசங்கம் அதிகமாக மாறி இருக்கிறது. புற மதஸ்தர்கள் நம்மை பார்த்து கேட்கிறார்கள், எங்க கோயில்ல கூட இப்படி கேட்கறது இல்லைங்க. என்னிடத்துல பேசி இருக்கிறாங்க. அதனாலதான் நான் ரொம்ப இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கிறேன். எங்க கோயில்ல வந்தா கூட பணத்தை போடாட்டி உன்னை வெளியே விட மாட்டேன்னு சொல்றது இல்ல. பணம் கொடுக்கலன்னா உன்னை வந்து எங்க சாமி கொன்று விடும் என்று யாருமே நாங்க மிரட்டுவது இல்ல. ஒரு ஓரமா ஒரு உண்டியலை வச்சிருக்கிறோம். அவங்க கோயிலுக்கு வருவாங்க, போடுவாங்க. விருப்பப்பட்டா தச்சனை மாதிரி அந்த பூசாரிக்கு ஒன்றை கொடுப்பார்கள். பூசாரி கூட அங்க என்ன பண்றது இல்ல, எனக்கு நீ காசு கொடுத்தாதான் நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது இல்லையே. ஏன் உங்க மதத்துல இப்படி இருக்கிறீங்க என்று என்னை பார்த்து கேட்டிருக்கிறார்கள். உங்க சாமி காசு வாங்காட்டி எந்த வேலையும் செய்யாது போல் இருக்கு அப்படின்னு தான் ஆரம்பிச்சாரு ஒருத்தர். உங்க சாமி காசு வாங்காட்டி எதையுமே செய்யாது போல, என்ன சொல்றீங்கன்னு நான் கேட்டேன். பின்ன என்னங்க, கடன் பிரச்சனை போகணும், அந்த பிரச்சனை போகணும், வியாதி போகணும், அது போகணும், எல்லாம் போகணும்னா உங்க சாமிக்கு காசு கொடுத்தா போயிரும் போல் இருக்கு. அது என்னமோ சொல்றாங்களே, ஆஹ் தசம பாகம், அதை கொடுத்துட்டா உங்க சாமி எதை வேணாலும் செய்யும் போல் இருக்கு அப்படின்னாரு ஒருத்தர். ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்னிடத்துல அதை பேசும் பொழுதுதான் எனக்கு சுருக்கென்று இருந்தது. நாம எப்படிப்பட்ட சத்தியத்தை கொண்டு போய் உலக மக்கள் மத்தியிலே நாம கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம் பாருங்க. இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தினார். எங்க காசு வாங்கிட்டு சுகப்படுத்தினாரு?
கிடையவே கிடையாது. நீ ஒன்றை செய்தால் உனக்கு நான் சுகப்படுத்துவேன் என்று எப்படி அவர் ஆண்டவர் சொன்னார்? எதுவுமே சொல்லல அவர். தேவனுடைய வரமாகட்டும், தேவனுடைய இரக்கமாகட்டும், தேவனுடைய கிருபையாகட்டும், எதையும் நீங்கள் பணத்தினாலே சம்பாதித்து விட முடியாது என்பதில் நாம் உறுதியா இருக்க வேண்டும். புற மதஸ்தர்கள் நம்மை நிந்திக்கிறார்கள், அதற்கு பயந்தாவது சரியான சத்தியத்தை நாம் போதிக்க வேண்டாமா என்று நான் கேட்கிறேன். இஸ்ரவேலர்களை நெகேமியா கடிந்து கொள்ளுகிறார். மற்ற பகைஞர்கள் நம்ம கடிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், அதற்காக வேண்டியாவது நீ இப்படி நடக்க வேண்டாமாப்பா என்று கேட்கிறார்.